வேற எங்கே போற மாதிரி இருக்குடா. ஹலோ,
சபரிமலைய விட்டு வாப்பா, சபரிமலைய விட்டு வாப்பா, இந்த பாவம் மக்களை நீ பார்த்து விட்டு போப்பா, சபரிமலைய விட்டு வாப்பா. அப்படி தொடக்க மேல தொடக்கு போடுது என் விரல் வந்து நடு தெருவில் நின்று தொடக்கு மேல தொடக்கு போடுது.
உன்னைய விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது, எனக்கு விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது.
அப்படி ஊரே காக்க உண்டான தங்கம், உயிரே கொடுக்க உருவான தங்கம் இல்ல அது இல்ல, நாங்கள் எல்லோரும் விளையாட்டு புல்லு. வருத்தப்படாத வாலிபர் சங்கம்.
ஆஹா, நல்லா இருக்கு.
நீங்க வருத்தப்படாத வாலிபர் சங்கம். கையளவு நெஞ்சத்திலே கடலளவு ஆசை மச்சான், அளவு தேவையிலே அதுதான் காதல் மச்சான். நாங்க 4 பேருக்கு நம்ம செஞ்சாலே அதுவே போதும் மச்சான். மச்சான் என் வாயில மச்சான்
ஏன் முண்டை என்ன கட்டையோட வந்து வேற எங்கேயே போறது மாதிரி இருக்கே.
இல்ல. எங்க அப்பா வீடு கட்ட கல்லு இல்லைன்ட்டாரு.
இது கல்லா?
கல்லு இல்லையா அப்பா?
யாரோ கறிக்கட்டை கொடுத்து கலான்னு வந்திருக்கேன்.
வேற ஒண்ணும் இல்லை. அப்பனா கறி வெட்டுறதுக்காண்டி எங்க அப்பா கட்டை கேட்டாரு, அதுக்காண்டி கொண்டு வந்திருக்கேன்.
மயானம் போற மாதிரி வந்திருக்கேன்.
யாரோ ஒரு சாமியா
சென்னை
எங்க மக்கு உளவாடி கொண்டிருக்கிறார். அன்னவரை சந்திக்க வேணும், நீ சண்டை போடணும். இந்த இது எதுக்கு தூக்கிட்டு வந்தேன்னா, எனக்கு நாரதருக்கும் பல வருஷ பகை இருக்கு. இன்னைக்கு இந்த கல்லை தூக்கி போட்டு நான் கொல்லலாட்டினா நான் மனுஷனே கிடையாது. சாத்தி நீ கூட வராத உன்னை கொண்டு விடுவேன். ஆமா, அதனாலே சாமியாரை சந்திக்க வேண்டிய காரணத்தினாலே கானகத்தில் பாட்டு பாடும் சாமி யா ர, யா, யா, ஆ, ஆ, ஆ.
சங்கீதம் அது.
சங்கீதம் இல்லைங்க. கானகத்தில்
அர்ரம் அர்ரம். ஒரு வாழைப்பழத்தை, ஒரு வாழைப்பழத்தை போடுங்க. அர்ரமா. யாராவது இப்படி வணங்கிருக்காங்களா? காலில் விழுந்து கும்பிடுறியா?
விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறேன்.
நாராயண.
சாராயம் எல்லாம் கிடைக்காது இப்ப இந்த ஊர்ல.
உங்களவே பார்த்தாலே சாரப்புற ஆஞ்சிட்டு வித்த குச்சி மாதிரி தான்.
யார் நீங்கள்?
அப்பா அமைதி அமைதி அமைதி. ஓங்கி அடிச்ச 1.5 டன் வெயிட் சொல்லு.
அடிக்கவா?
பெரிய உளுத்தடிக்கு பெரிய போல இருக்கு தெரியுது ஆளை பார்த்தா. யார் யா நீ?
நீங்க யார்? 6 6 6 6 6 6 12.
நான் தானே அப்படின்னு சொன்னீங்கல்ல.
ஆமாங்க.
உட்காந்து பாருங்க, நீர் ஓடுதான்னு பாருங்க.
நீர் ஓடுறாங்க, உட்கார்ந்து பார்க்கவா?
குனி. ஜெய் எத்தனை முதல்ல எங்கடா பார்த்துட்டு இருக்க?
நீங்க என்ன பார்க்க சொன்னீங்க?
ஆறு என்ன என்னடா? இருபுறமும் கரை இருக்கணும், நடுவுல நீர் ஓடணும், அதுக்கு பேர் தானே ஆறு.
ஆமா ஆமா ஆமா.
அப்புறம் என்ன பார்த்து நீங்க ஆறு ஆறுன்றியே, அப்புறம் ரெண்டு பேரும் கரை இருந்து நீர் ஓடுதா நான் பாடுறான்னு சொன்னேன்.
அப்ப என்ன குளமா?
ஆறுன்னு சொன்னீங்கடா. ஏய் வார்த்தை ஒரு வார்த்தை இங்க பாருங்க, நீ எந்த வார்த்தை சொன்ன?
ஆமாங்க. யார் நீங்கள் என்று கேட்டேன்.
ஏன்னு கேட்டீங்க என்ன? என்ன கேட்கறதுக்கு நீ யார் முதல்ல?
நீங்க யார்?
ஏன் நீ சொல்ல மாட்டியா?
ஏன் நீங்க சொல்ல மாட்டீங்களா?
ஏன் நீ சொல்ல அப்படி கொண்டு வந்து வருமா?
ஏன் நீங்க சொல்லுங்க, உங்க அப்பா விட்டு கொண்டு
ஏய் இந்த இழப்பு இழைக்கிறானே, இந்த இழப்பு இழைச்சதுக்கு நான் மரமாவது 4 கட்டில செஞ்சிருக்கலாம். சரி கொஞ்சம் பார்த்து உங்களை தொட்டா கூட வேற ஏதாவது தொட்டாலே இந்த சாக்கடிக்கிற மாதிரி வந்தாலும் வந்துடும் தெரியல.
கரண்ட் அடிக்க
பரவாயில்ல தம்பி. சரி தொட மாட்டேன், ரெண்டு பேரும் உன்னை தொட மாட்டேன். இவ்வளவு வீராதி வீரனா இருக்கிறீங்க. சரி இவ்வளவு தேவ ஆரோக்கியமா இருக்கிறீங்களே, எப்படி எது என்ன சாப்பிடுறீங்க?
ஆமா, எப்படி
பழத்தவா? ஏன் பழத்தை சாப்பிடுறீங்க?
கோணா பூனா சூடா வச்ச அப்புறம்
கோணா புனா சூனாவா?
ஆமா, கொய்யாப்பழம்.
அதான்டா கோணா புனா சூனா. அதான் கொய்யா பழம். கொய்யா பழத்துக்கு தான் கோணாவா?
ஆமாங்க, பூனா புட்டு சூடா சுண்டலு.
அப்ப நான் பூனா புட்டு, சூனா சுண்டல். அதான் உண்மையிலேயே சொல்றேன், நவதானியத்துக்கும் பல வகைக்கும் முக்கியத்துவம் கொடுத்து சாப்பிட்டதுனால நோய் நொடி இல்லாம வாழலாமியா.
ஆமாங்க, கண்டிப்பாங்க.
ஆனா உனக்கு உன்னை பார்த்தா பெரிய சீக்கு வந்த கோழி ஆட்டம்ல தெரியுது.
ஏ அப்படிதான் வந்திருக்கேன்.
சரி இருக்கட்டும், உங்களுடைய கடமை செய்ய நான் தடுக்க முடியாது. யார் நீங்க?
நீங்க யார்?
அடியேன் முட்டு மணந்தவன், மூவாசை கற்றவன். நான் ஒரு பிரம்மச்சாரி.
எருமச்சானியா?
எருமச்சாரி ஒன்றிட்டு உன் வாயில திரிக்க வேண்டியது முட்டா வாயில வந்துடும். ஏதாவது எருமச்சாரி இருக்க பிரம்மச்சாரிடா.
பிரம்மச்சாரி எங்க இருந்து வாரீர்?
அடியேன் மேல் உள்ளது வருகிறேன்.
மேலூர்ல இருந்து.
ஆமா
மேலூர்ல இருந்து பிடிச்சுக்கிட்டு யாரை பிடிச்சுக்கிட்டு
செய்கிறீங்களா?
ஊரு கூட்டி போல வந்திருக்கீங்கன்னு கேட்டேன்.
அதைத்தான் செய்கிறீங்களா? யாரை பிடிக்க ரொம்ப செய்ய போறீங்களே? இன்னைக்கு நான் தான் கிடைச்சேன் உங்களுக்கு. நீங்க பிடிச்சிட்டுலாம் செய்ய வேணாம், நீங்க தனியா நில்லுங்க, நானே செஞ்சிருவேன்.
சரிங்க, சரி, ரைட் ரைட் ரைட்டு.
என்ன
என்ன விஷயமா வந்தீங்க?
ஏன்டா வெறிநாய் பிய தின்ன மாதிரி கத்துற?
கத்தணும்ல, இருக்கிற கூட்டத்தை விரட்டி விட்டு இன்னைக்கு.
நல்லா தானே பேசிக்கிட்டு இருக்க.
அடியின் கலகம் பண்றதுக்காக வந்திருக்கேன்.
ஆரஞ்சு கலர் செய்வீங்களா? பவுண்டா இந்த இரும்பிட்டார்ல ஒண்ணு வாங்காத.
யார் அது? உங்களா?
நான் ரெடி பண்ணி கூப்பிட்டு வந்திருக்கேன்.
அதே ஒரு பழமொழி சொல்லுவாங்க, குரத்தி பிள்ளை பிறக்க குரடும் காயங்கர் பட்டி தின்னான். அந்த கதை மாதிரி கத்தி கத்தி பேசுறது நீ, இருமுறது அவராடா?
ஆமா.
இது நல்லா இருக்க உங்க கூட்டணி.
என்ன செய்யறது தெரியல.
சரி சரி இருக்கணும். அடியின் கலகம் செய்ய வந்திருக்கேன். கரகத்தின் வாயிலாக உலகத்துக்கு நல்ல கருத்துக்களை சொல்வது என் கடமை.
ஓ,
அந்த கடமையை சேர்க்க வாய்ப்பை கிட வந்திருக்கேன்.
கடமை சேர்க்க வந்திருக்கீங்க.
ஆமா ஆமா.
காசு கீசு வச்சிருக்கீங்களா?
எதுக்கு
கடலை மிட்டாய் வாங்க.
எதுக்கு கடமை?
நீங்க ஏன் சொல்ல கடலை மிட்டாய் வாங்க? கடமையா? சரிங்க சரிங்க.
கடமை என்ன?
கடமை என்ன?
நான் செய்ய அடுத்த சொல்லக்கூடிய தொழில் இருக்கையா, அதை எந்தவித நிர்பந்தமும் இல்லாம கண்ணியத்தோடு செய்யக்கூடியது கடமை ஆற்றுவதுன்ற அர்த்தம்.
ஆமா. ஓ, அப்ப மேலூர்ல இருந்து வர்றீங்க.
ஆமையா, உண்மைதான் சொல்றேன்.
போய் சொல்றீங்க. நீங்க கருவனூர்ல இருந்து தான் வர்றீங்க.
நானும் அந்த தாயை சொல்றேன்.
ம், எங்க இருக்கு?
கருவனூர் எங்க இருக்கு? மேலூர் ஆண்ட இருக்கு.
மேலூர்ல தான் இருக்கா?
ஆமா.
ஓ, நீங்க யாருன்னு கண்டுபிடிச்சேன்.
என்ன? ஓ சரி, நான் யாரு நினைக்கிறீங்க நீங்க?
நீங்க நம்ம முதுகுளத்தூர் ஹோட்டல்ல வேலை பார்க்கிற ஆளு தானே?
எங்க மூக்கந்தண்டு பேர்த்து விடுவீங்க அப்புறம்.
முதுகுளத்தூர். நான் வாயை பத்தி விடுவேன்.
டேய் அறிவுலாம் பேசுறா.
ஏய்!
சரி சரி, அமைதி அமைதி அமைதி. நீ வேற எதுக்கு நான் பாட்டுக்கு கொலை விளக்கு உள்ள வரதுக்கு தேவை? அது ஏதாவது செய்யறதுக்கு அப்புறம் என்னமோ ஆகி போச்சுன்னா தப்பா போயிடும். தம்பி
என்ன தொம்பி? நீங்க நான் சேர்ந்து குடல இருந்து ஓட்டு தொம்பி.
தம்பினா அப்படி இல்லடா, ஒரு மரியாதை நிமித்தமா சொல்றேனியா.
ஓ, அப்படி சொல்றீங்களா?
ஆமையா.
கல்யாணம் ஆயிடுச்சா?
டேய், நான் பிரம்மச்சாரிடா.
பெருமச்சாரினா
மண் ஆசை, பெண் ஆசை, பொன்னாசை, மூன்று வித ஆசை இல்லாதவன் சொன்னேன்ல.
மூணுமே இல்ல.
டேய், மொட்டை குட்டையில் இருந்த கதை பேசுனா மூக்கு அப்புறம் வந்துடும் எனக்கு. மூன்று வித ஆசைகளே இல்லடா.
என்ன?
மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, மூன்றும் இல்லை.
வெறுத்துட்டீங்க.
ஆமா, அறமே வெறுத்தவன். ஓ, அதுக்கு மேல என்ன சொல்றது?
வெறுத்தீங்களா? புடிச்சுக்கிட்டு அறுத்தீங்களா?
ஒட்ட புரிதாட்டு வாங்க வச்சாங்க. மூன்று வித ஆசையிலே அறமே வெறுத்தனா மனதிலே அப்பேற்பட்ட எண்ணங்களை நீக்கிட்டேன்னு அர்த்தமியா?
பக்கத்துல இருக்கு ராமேஸ்வரம்.
எதுக்கு
தீத்தாடிட்டு வாங்க. பொம்பளாமையுமே.
இங்க தீர்த்த கட்டிட்டு எங்க இடத்துக்கு வா, எங்க பக்கத்துல இருக்க அளவு கோயில். அங்க கள்ளழகர் வாசலுக்கு வந்து இங்க தீர்த்த ராக்காட்டு ஆடிட்டு வா நீ. அப்பதான் உன்னை பிடிச்ச கரை நீங்கும்.
நானும் வருஷம் முழுவதும் ஆடி பார்க்கிறேன், என்னதான் ஆட்சி படைக்குது ஐயா.
வரேன். முறையாடணும்ல தீர்த்தம். தீர்த்த முறையாடணும். தீர்த்த ஆடுறதுக்கு ஒரு வரமுறை இருக்கு.
ஆமா,
அளவு தீர்த்த சும்மா சர்வசாரம் செய்ய கிடையாது. சரியா?
சரிங்க.
வா, உனக்கு அந்த வரமுறை கத்து.
ஆமா, அந்த வரமுறையை சொல்லிருங்க உள்ள வந்து.
ஆமா ஆமா ஆமா, சொல்லுங்க.
சரிங்க. கிளவி கூட அமையலையா?
கிழவி உள்ள கிழவி டேய், கிழவி வச்சானே அவனை சொல்றேன், கிழவி வச்சானே சொல்றேன்.
அமையலையா?
ஏன் நீ நம்ம ஏற்பாடு பண்ணி விட போறியா?
இருக்கு. எங்க ஊர்ல 90 வயசு கிளவி இருக்கு.
இருந்துட்டு போடா, அது யாரோ தெய்வத்துக்கு சமம் இல்லையா?
ஆமா,
இப்ப அதுக்கு என்ன இப்ப
லேசா கூட இல்ல, உங்ககிட்ட கூட
வசமா நிக்கிற ஒத்தடியில செவில பேத்து விடுவேன் பாத்துக்க.
ஏக்கு திருச்செந்தூர்ல தீத்தாடி பார்க்க வேண்டியதானே.
டேய், ஆசைகளுக்கு அப்பாற்பட்டவன் தான்டா பிரம்மச்சாரி. எனக்கு எதுக்கு நம்ம இருக்கா அம்பிட்டு இருக்கான்னு கேட்கிற?
எதனால அமையல உங்களுக்குன்றது சோசிய விஷயம்.
ஏய், சொல்றதை கேள்றா. ஆசையெல்லாம் ஆண்டு அனுபவிச்சு முடிச்சாத்துறா நாங்கெல்லாம்.
ஓ
ஏற்கனவே ஆண் வாழ்க்கை எடுத்து 1 இல்ல 2 இல்ல 52 பொண்டாட்டி கட்டினவன். அடுத்து பெண்ணாக பிறந்து 60 குழந்தைகளுக்கு நான் ஆளாகிறேன். மற்ற வாழ்க்கையில முடிஞ்சு போச்சு. இனி உலக நன்மைக்காக பிரம்மச்சாரிய வரும் சொல்லி விரதத்தை மேற்கொண்டு இப்படி கடமைகள் எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதனால இப்போதைக்கே ஆசையெல்லாம் ஒண்ணு தெரியுமா உனக்கு?
அன்னைக்கு கரூர்ல ஒரு பொம்பளையோட வார்த்தை கூட.
ஆமாடா, உண்மைதானே. என் பெற்ற தாய் எங்கதானே?
ஆமா ஆமாவா, எங்க அப்பத்தாவ.
என்ன பெற்ற தாயை பார்த்திருப்பீங்க. இப்ப தெரியுதா? அதனால இந்த பெண்ணாகப்பட்டவள் எல்லாரும் பெண் தானே.
ஆமா ஆமா ஆமா, கண்டிப்பா பெண்ணுதான்
ஏன்னா நம்மளை பெற்றது ஒரு பெண் தான், நமக்கு வாழ்க்கைப்பட்ட மனைவியும் ஒரு பெண் தான், நாம் பெற்றெடுத்த குழந்தையும் ஒரு பெண் தான்.
பெண்ணுதான்
அப்படி எல்லாமே நமக்கு கூட பிறந்தவளும் ஒரு பெண் தான்.
கண்டிப்பாங்க.
அதனால பெண்கள் இந்த நாட்டுடைய கண்கள். ஆக நீ எந்த பொம்பளையோட பார்த்தோம்னு நினைச்சா அது தவறா போயிடும்.
ஆமா, தவறா போயிடும்.
சரியா?
ஆமா
கண் கண்ட பெண்ணாக இருந்து அவளை பார்த்து விடலாம்.
ஆமா, பிரச்சனை கண்டிப்பாங்க.
கண்ட கண்ட பொம்பளையோட பார்த்தா பிரச்சனை. சரியா?
சரிங்க சாமி, உங்க அப்பா பேரு?
சரி. அப்பா பேர் பிரம்மா.
அப்பா பேரு
பிரம்மாடா. ஏடா இருக்கிற?
பெரியப்பா.
யாரு பெரியப்பா?
பெரியப்பா,
யாரா?
உங்க அப்பா
அறிவன் எங்கப்பா
எனக்கு அண்ணன் வேணுங்க.
என்ன சொல்ற? அண்ணன் அறிவட்டோட வாயை கொண்டு எங்க வைக்கிறேன் பாரு.
பெரியப்பா,
டேய் போட போட நீ.
உங்க அப்பா செத்தது கூட அறமில்லையே.
அப்பா செத்து போனாரா? டேய்,
ஆத்தே ஆத்தே ஆத்தே,
எதனாச்சா? எவ்வளவு எத்தனை போத?
பெரியப்பா பெரியப்பா,
டேய், யாரா எங்க போய் உனக்கு பெரியப்பனா?
உங்க அப்பா தானே எங்க போய் ஆட்டாவா வச்சிருந்தாரு.
ஐயோ, அப்ப ஊருக்குள்ள எப்படி பிரச்சனை உண்டு பண்றேன் மாரியா? எங்க போய் உங்க ஆத்தால வச்சுதானா? டேய், என்னப்பா சொல்ற நீ?
அப்படிப்பட்ட மனுஷனுக்கு இப்படி சாவு நடந்து விட மக்களே. பெரியப்பா பெரியப்பா, அப்பாவை எரிச்சிங்களா புதைச்சிங்களாப்பா?
டேய் டேய் டேய், நீ அதுல இருந்து பிரச்சனை உருவாக்க போறப்ப டேய், எப்படா எங்க அப்பா உனக்கு பெரியப்பா? நீ வாட்டு ஊருக்குள்ள கதை கட்டி விட்டு இருக்கிற.
பெரியப்பா,
வாயை பாரு, மூத்திரம் பஞ்சு கண்ணுக்குட்டி மாதிரி வாய் இந்த பச்சுக்கிட்டு. டேய், எப்படிடா எங்க அப்பா உனக்கு பெரிய பணவன்?
உங்க அப்பா நான் தான் சேர்ந்து தண்ணி அடிச்சா, முதுகுளத்தூர்ல தண்ணி அடிச்சா.
யாரு எங்க அப்பனோட நீ தண்ணி அடிச்சியா? டேய்,
நினைச்ச டைம்ல பீடி கப்பாரு போட்டு போட்டு கொடுப்பேனே, போட்டு போட்டு கொடுத்தேனே.
அட பாவியலா, எங்க அப்பனுக்கா நீயா?
ஆனா அப்படிப்பட்ட மனுஷன் ஒரு சின்ன சங்கடப்படுத்திட்டு போயிட்டாருங்க.
டேய் டேய், நீ நினைக்கிற யாரு?
சங்கடப்படுத்தி
எங்க அப்பா யாரு தெரியும் எனக்கு பேசுற?
உங்க அப்பா வேற அன்னைக்கு மாடசாமி விட்டு ஒரு 10,000 கடன் வாங்கி வச்சுட்டு போயிட்டாரு. என்னை செருப்பு அடிச்சானே.
ஐயா, முத பொம்பளை இதை சுரப்பா கடங்கார பையன் எங்க அப்பனை. ஏடா என்னடா
அந்த காசை குடுக்குறியா கட்டாலும் உன்னை புழக்க வாப்ப. காசை குடுக்குறியா அப்ப என்ன
மடப்ப மடப்ப காசை கொடுக்குறேன். டேய், ஏன் எந்த பரமன் நினைச்சு பேசுற நீ?
பெயிண்ட் அடிக்கிற பருமன் தானே
பல்ல ஒற்றை இடத்துல பல்ல முடிச்சு ஓட தரித்திரம் முடிச்ச மூவி தரித்திரம் முடிச்சவனே தரிச்சவனே. அவன் பெயிண்ட் அடிக்க நம்ம மருதர்கள் இருக்கிற கூட போறாங்க கோட்டைப்பேடு பரமன் அவன்டா.
அவரா?
நான் சொல்றது பிரமன்டா.
சரி, நான் தான் தெரியாம அழுதுட்டேன்னா இந்த வரைக்கும்.
பரமனுக்கு பிரமனுக்கு வித்தியாசம் நாளைக்கு இருக்கானியா?
சரிங்க.
என்ன சரிங்க சொல்றீங்க?
வாத்தா பேரு
பேச முடியும் வாச வாய
ஆத்தா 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 பேரு
கேட்கிற மாதிரி பேச்சோட வச்சா ஏண்டா ஒரு பெத்த தாயே ஏண்டா கோத்தா அப்படி கேட்கலாமாடா?
இல்ல, ஆத்தா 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 பேரு.
அம்மான்னு சொல்ற அழகா.
ஆமா அம்மா அம்மா பேரு.
அம்மா தான் எங்க அம்மா தான் கலைவாணி. என்னடா அழுகுற? ஏ ஐயோ தண்ணி குடி விற்க வந்து செத்து போறேன்.
பெரியம்மா
ஐயா என்ன
ஆத்தே ஆத்தே ஆத்தே
ஓ இப்ப முதியவர் ஜாக போற பண்ணி இப்ப பெரிய பெரிய மக்கள் எந்திர முதல்ல எதுக்குட ஊ போட்டுக்கிட்டே இருக்க?
பெரியம்மா பெரியம்மா பெரியம்மா,
யாரா பெரியம்மா?
உங்க அம்மா தாங்க எங்க அப்பா எடுத்திருந்தேன்.
செருப்படி விட்டவன், செருப்படி விட்ட நாய். ஆரம்ப படிச்சவன்.
இவங்களாம் பாருங்க உங்க அம்மா.
யாரடா சொல்லிக்கிட்டு இருக்க?
உங்க அம்மாவை எங்க அப்பா இப்படிங்க இப்படிங்க
எங்க அம்மாவும் உங்க அப்பாவுமா? அது எப்படி எப்படி?
நாத்தனாவை சேர்த்து வச்சிருந்தாருங்க.
ஏன்னா பூலோகத்துல கலியுகத்துல இப்படி காவாலி தமிழ் தாண்ட நடக்கிற விஷயத்துக்கு எங்க குடும்பத்தை சேர்த்துக்கிட்டு இருக்கீங்க.
உங்க அம்மா
அறிவு இருக்கிறவர்கள் சோத்தத்தை சுண்ணாம்பு பத்திக்கிற அடிக்கலாம். எங்க அம்மா யார் தெரியுமா?
உங்க அம்மா உங்க இல்ல, அது பருத்தி பால் விற்கிற பொம்பளை தானே.
கல்விக்கு அதிபதிடா. பருத்தி பாலிக்கிறார் எங்க?
கலைவாணி பருத்தி பால் விற்கிற பொம்பளை.
ஒத்த அடி ஒரு வாய் பண்ண கொட்டப்பது உனக்கு.
அப்ப அவங்க
கலைவாணி பருத்தி கடை வச்சிருக்கானா? அவ கமுதி பஸ் ஸ்டாண்ட்ல வச்சிருக்கா. அறிவு கட்டவனே அவன் என்னடா?
அவங்க இல்லையா?
எங்க அம்மாவுடைய பெயர் கலைவாணி, கனிமணி, தேன்மொழி, செந்தமிழ் செல்வி, தமிழ்ச்செல்வி, நாதரசி, கலைச்செல்வி, கலையரசி, இப்படி பேர்களா இருக்கு இல்லையா? இது பூராவே எங்க அம்மாவோட பேரியா.
சரிங்க சரிங்க.
நல்ல வேளை ஊரை கொடுத்துறேன்.
சரி சாமி.
அம்மாவை வச்சுக்க அப்பாவை வச்சுக்க அத்தா வச்சுக்கிட்டு. டேய், எங்க அம்மா பொங்கெல்லாம் பொதுவானவங்க தான், யார் வேணாலும் வைத்துக் கொள்ளலாம். எங்க அம்மா வந்து உன்னுடைய நாவில் என்ன நீ பேச முடியாது, தெரியுதா?
அப்படி சொல்றீங்களா?
அப்படி பேச்சுக்கு அதிபதி எங்க அம்மா கலைமகன் கலைவாணி.
ஓ தாமரை செல்வி. சரிங்க சரிங்க சாமி.
வேற என்ன வேணும்? சரி, என்னை பத்தியே கேட்டுக்க, நீங்க யாரு, எதுக்கு வந்து, ஏன் என்ன விஷயம் இருக்கீங்க?
நான் அந்த இடத்து காவலாளி சாமி. ஆமா, கருதினை செந்தினை, கருந்தினை செந்தினை காவல் காத்துக்கிட்டு இருக்கான்.
என்ன காவல் கேட்கறீங்க? எது
இந்த பகுதி பாத்தீங்களா?
கருது?
இந்த பகுதி இது நஞ்சா, அந்த பகுதி பாத்தீங்களா?
ஆமா,
இது புஞ்ச.
ஒரே இடத்துல ரெண்டுமா இருக்கும்.
இங்கிட்டு பாதி நஞ்சா, அங்கிட்டு பாதி புஞ்ச.
ஓ, இது பாதி நெஞ்சா, அது
புஞ்ச.
பாதி குஞ்சம் தான் இருக்கா?
ஆமா, பாதி புஞ்ச பாதி நஞ்ச.
அப்ப மீதி புஞ்சாங்க
மீதி புஞ்ச நாய்க்கு வீட்டு போயிருச்சு.
நாய் கவிட்டு போயிடுச்சா? டேய், புஞ்சைனா நிலம்டா, அது எப்படி நான் நாய்கவும்?
ஆமா, நாய்க விட இப்ப நான் வச்சிருக்கேன்.
நஞ்சை நிலம் புஞ்சை நிலம்ன்றோம்ல, அதை எப்படி கவிட்டு போங்க?
ஆமா, ரஜினியில அப்படித்தான்.
சரி, நஞ்சை நிலம் என்ன புஞ்சை நிலம் வழக்க சொல்லு.
நான் பிளஸ் நஞ்சை, பூ பிளஸ் புஞ்சை.
உங்க இதெல்லாம் வந்துடுறப்ப ஏதாவது நான் பிளஸ் நஞ்சை பூ பிளஸ் புஞ்சையா?
அப்புறம்
நஞ்சை என்ற அதனுடைய தன்மை என்னடா?
வெறுப்பு புஞ்சை ஏத்தாதீங்க,
நீ கோவ புஞ்சையை கலப்புற பணிக்கு
மண்டை புஞ்சையை காய விடுறீங்க,
வாய் புஞ்சையை முடிக்கிட்டு கேட்டதுக்கு பதில் சொல்றா.
மைக்கு புஞ்சை எடுத்து மண்டை புஞ்சை உடச்சு விடுங்க.
ஏய், இழைக்கிறியா சொல்றியாடா? சரி இருக்கட்டும். நஞ்சையும் விஜயம் விளைவிச்சு நல்லபடியா என்ன வாழ்றீங்கல்ல?
சரி சரிங்க.
வரம்பு சத்தம் கடிச்சு ஆடு வருஷம் பாடினதியா?
என் தங்கச்சிங்க. ஆமா, தங்கச்சிதான்.
உண்மையிலேவா? பின்னும் பல குரல் கேட்டதே.
அது தங்கச்சியோட தோழி ஒருத்தவங்க.
அதியா தோழியா?
ஆமா, தோழியை பார்க்கணுமா?
தலைவீட பார்க்கணும்டா.
அதுக்கு முன்னாடி தோழியை பாருங்க.
ஏய், அது எதுக்கு நான் பார்க்கணும்? எனக்கு தேவையில்லையா?
அப்படி சொல்லாதீங்க.
ஏய், எனக்கு வேணாமியா.
50 100 இருந்தா கொடுத்துட்டு பாருங்க.
டேய், நீ அந்த வேலை பார்க்கறியா? நீ
அதுவும் பார்ப்பேன்.
உன் பழக்க வழக்கமே சரியில்லை. எனக்கு உன் தோழியும் தேவையில்லை, கோழியும் தேவையில்லை.
பீடி
நான் பார்க்குற தலைவியே.
கணேஷ் போல கொடுங்க. அப்ப
என்ன சொல்றேன்? பழக்கம் இல்லாத கூட என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆன்சாவது கொடுங்க.
மது மாது சூது கொலை கொள்ளை தொல்லை கூட பஞ்சமா பாதகங்கள். இந்த பஞ்சமா பாதங்களுக்கு நான் அப்பாற்பட்ட வேண்டாம்.
கஞ்சானாவது வச்சிருக்கீங்களா?
கஞ்சா குடிச்சு வெஞ்சாவா சாக போறேன் அவன். பாவம், ஏற்கனவே அப்படித்தான் இருக்கு.
பீடி வீடி கூட இல்லையா?
ஓடா பொடி பையனே.
மூக்கு பொடி அது
இந்த பொடி இருக்கு,
வெத்தலை வித்தலா.
அது இனிமேல் நமக்கு பத்தாது, அது தேவையில்லை. சரி, அது இது யாரு? அது மண்டை
இவர் தான் எங்க சித்தப்பா.
மாத்திக்கிட்டே இருக்கியாடா? இதே ஒண்ணு மூத்தவரா?
ஆமா, நம்பிராஜ
சரி சரி, 7 பிள்ளைகள் வந்து மூத்தவர்.
ஆட போற வீட்ட வேலை. சரி இருக்கிறேன், அவங்கள இப்ப சந்திக்கலாமா?
சந்திக்கணுமா? நல்லா பாக்குறீங்களா?
வாழ நாளைக்கே பார்க்கணும்.
பாருங்க, லேசா லேசா பார்த்துட்டு போங்க.
ஏய் வேணாமியா, ஏய் நான் பார்க்க கூடாதியா?
வாரநாள் எடுத்துட்டு போங்க லேசா. மூந்தாள் பாருங்க,
செருப்படி வாங்க போற பண்ணி இப்ப.
வாசனை நல்லா இருக்கு சாமி.
டேய்
கம்முன்னு தூக்கம்.
உனக்கு தானே அப்படி தெரியுது, பழகின பழக்கம் அப்படி.
நான் எங்க சாமி, நானும் வந்து பார்க்கத்தான் நான் ஒண்ணும் கிடைக்க மாட்டேது.
அதான் இப்ப தெரியுதா உன் புத்தி எங்க போகுதுன்னு.
ஐயோ அவன் கண்ணே, ஏ அமுதே, என் முத்தே, என் நவமணியே, ஓடியாமா சிந்து.
வர சொல்றேன்.
அட வாங்கோண்ணா, சும்மா வாங்கோண்ணா. படிசாறு புடவைக்கு இல்லாத உலகம் வேறாரு என்னாட்ட நடைபாங்க. படிசாறு புடவைக்கு இல்லாத உலகம் வேறாரு என்னாட்ட நடைபாங்க. தெரியாதண்ணா, தெரியாதண்ணா, புரியாதண்ணா, புரியாதண்ணா, வயிற்றையோ போகுதே பசியா பசியா.
தெரியாதொன்னா உனக்கு தெரியாதொன்னா வாங்கொன்னா வாங்கொன்னா கிட்ட வாங்கொன்னா வாங்கொன்னா.
தஞ்சாவூர் கதம்பத்துல பொல போட்டு வாங்கி தலைமையில வச்சுண்டு நின்னேனே. தஞ்சாவூர் கதம்பத்துல பொல போட்டு வாங்கி தலைமையில வச்சுண்டு நின்னேனே. நீ மனங்களையோ மயக்கலையோ மயக்கலையோ மனக்கலையோ.
வீசுது.
வாங்கோண்ணா, வாங்கோண்ணா, வாங்கோண்ணா. அட வாங்கோண்ணா, சும்மா வாங்கோண்ணா, வாங்கோண்ணா, வாங்கோண்ணா.
பொல்லாத ஆசைக்கு ஏன் இந்த ஆசைக்கு உள்ளத்தை துடிக்கிறேன் பொல்லாத ஆசைக்கு ஏன் மூக்கு இருக்கு, மொழி இருக்கு,
மூக்கு இருக்கு, நல்ல மொழி இருக்கு, அழகிலையோ நேக்கு.
ஆடி வா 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 போலாம்.
அடிக்கம்மா
ஒரு மாதிரியா ஏங்குறான் என்னம்மா?
ஐயோ, இப்படி யாருங்க பின்னாடி மூஞ்சி முகரைய பாரு.
கவுசர மாட்டுமாய்
நம்ம முத வேண்டாம் போடா.
பழக்கமே இல்லையா? ஏம்மா வா.
ஐயோ ஐயோ,
சரி, பின்னாடி என்னமோ ஒட்டிடுச்சு. ஐயோ
ஐயோ அப்படி சொல்லாதீங்க.
வீட்டுல போய் பாய்ஸ் ஆயிருமே.
ஐயோ,
ஐயோ ஏம்மா
என்னடா என் முண்டா எதுக்கு கத்துற?
நம்ம இடத்துக்கு வேலோகவாசி நான் மகிழ்ச்சி அன்பு தங்கமே. உள்ள சட்டி பண்ணலாம் முண்டை. தங்கச்சி
அம்மா ரப்ப புள்ள நீ நிக்கலாமா?
வாடா, தங்கச்சி வாடா வாடா.
எங்க சட்டை எங்க?
வாடா வாடா தங்கச்சி ஓடியாடா.
உன்னை தானே வானம் தேடுதே, உன்னை தானே வானம் தேடுதே, ஏழாடை மூடியே உள்ளமாய் போகவே, ஏழாடை மூடியே உள்ளமாய் போகவே.
உன்னைத்தானே வானம் தேடுதே,
வாவேலிலா முகம் பார்த்த நீயும் முடியாமல் நானும் திரை மாற்றிய மறைந்தேனே நாளும் ஒரு முறையோ திருமுகம் காணும் வரம் தர வேண்டும் எனக்கு போதும். உடன் சேர எதிர்பார்த்து புது ஜென்மம் எங்கிலே.
உன்னைத்தானே வானம் தேடுதே.
உன்னை தானே வானம் தேடுதே. லலலலா லலா, லலலலலலலலலலலா, லலலலா லலா, லலலலலலலலலலா, லலலா, லலலலலலலலலா, லலலலா, லலலலலலலலலலா. மலர் போன்ற பாதம் நடக்கின்ற போது நிலை போல உன்னை நான் தாங்க வேண்டும். இடையில்லாமல் உடையடனியும் இணை பிரியாமல் ஆடு வந்தேனே உனக்காக. உனக்காக எதிர்பார்த்து 3-7 ஜென்மம் ஏங்கினேன்.
உன்னைத்தானே வானம் தேடுதே.
மேலாடை மூடி உன் உள்ளமாய் போனே, மேலாடை மூடி உன் உள்ளமாய் போனே. வானே நிலா உன்னை தானே வானம் தேடுதே வானே நிலா. அண்ணா
தங்கச்சி ஜல்லிக்கட்டு மாடு கிளம்பிருச்சுனா ஊத்துறா வேமா. தங்கச்சி
தூக்கி போடாத நான் பார்த்தனே.
ஆமாடா ஆத்தா ஆத்தா வாழ்க பல்லாண்டு வளர்க நூறாண்டு நோய் நொடி இல்லாம நல்லா தங்கச்சி.
வணக்கம் அண்ணா.
தங்கச்சி நம்ம இடத்துக்கு மேலோக வாசி பிரம்மனின் புத்திரர் நாரதர் மகரிஷி வந்திருக்காரு. அன்பு தங்கச்சியாரே
மகாணவர் அழைத்து வாருங்கள், என் ஆசையிலே நான் பெற வேண்டும் அண்ணா.
இதோ வருகிறேன்டா சுவாமி.
மங்களம் உண்டாகட்டும், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
தன்.